ி நல்லாவுரே திருச்சக்கர குருவது பங்காறு பாரசமுஞ்சாமரே நகராரி வேரியை நாயனம் குத்தாரி வீரனம் வாங்களே, வெங்கல குமலு பத்ம பூசலு பைரான கடுக்குது வலுவசை கங்கணமும் நவரத்தன மாலலு நடுவேலுக்கு உங்கரமும் பவராலு சரமலு சீரயின பங்கல் காலுக்கு கொலுசு ஏழுக்கு பீழல் வாயிறான கம்மலு ஏழுக்கு உங்கரமும் நேரு சிங்காரமும் எத்தி அலங்காரமும் சந்தரபிற சூரிய பெற தலை அலங்காரச்சு

பச்சி குருசி நானசெய்விக்கு சீரியல் பேசி காலுக்கு பானாலு வீசி கங்கணம் கட்டி ஜகலதான வெட்டி புகத்தானிக்கு குண்டிய சக்தி கும்பமும் வெட்டி ஜக்கம தேவன பூசிச்சு கோகுலு தூவி பொம்மக்க தேவன பூசிச்சு காப்புடு வச்சு பகதங்க ஆராசேப தூபங்க உலோக கண்ணுகளே ஒவ்வொரு தூங்க தேவ குண்டிகை முழங்க செய்வத்தின கண்ணுகத்தை நல்லறமற்ற செப்பி நல்லறம் தவரங்க சரிவதில் இருக்கணும் தள்ளி தண்டி மாட்ட இனி நடிச்சு அத்த மாட்ட அருவத்தோடு இனி ஆம மாட்ட மனசரை வெட்டி அருணி இருவல அருள்கள் புத்தரணி கழகி சதுரபுணி இருவல சகல செல்வமும் கழகி ி தம்பதிலும் இத்தரணும் இத்தொல்லுலையில் சாம்பாடி என்னை கொண்ட ராஜகம்பளமும் எல்லா செல்கலகி இப்புவியுலகில் இன்புக்கு பல்வாண்டு பல கோடி நூற்றாண்டு வாலி வாலிவர்